Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூசம் வந்து நான் எப்படி வீட்டில் வந்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ணேன் அப்படிங்கிறத பார்த்துட்டு எப்படி சாமி கும்பிட்டேன்னு பார்க்கலாம். 48 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருந்தேன். அப்புறம் வந்து ஒரு 11 டேஸ் வந்து மாலை போட்டு பாத யாத்திரை வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தோம். தைப்பூசத்துக்கு முத நாளே பார்த்திங்கன்னா நைட்டு வீட்டுக்குள்ளே கோலம் போட்டாச்சுங்க. தெளித்து விட்டு, தண்ணி தெளித்து விட்டு. ஆக்சுவலாக இந்த ஸ்டார் தாமரை இது மட்டும் போட்டுட்டு நிறுத்தலான்னு பார்த்தேன். எங்கள் பாப்பா திடீர்னு கோலம் எனக்கு பெருசாக வேணும் அப்படின்னு சொன்னால். என்ன போடுறது ஒரு ஐடியாவும் கிடைக்கல. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா கோலம் வந்து பிரம்மாண்டமாக ஆயிடுச்சு. இந்த கோலம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஏன்னா எந்த ஐடியாவுமே இல்லை, என்னடா கோலம் போடுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். திடீர்னு வந்து தைப்பூசத்துக்கு தகுந்த மாதிரியே வந்து சூப்பரான ஒரு டிசைன் கிடச்சிது. அது வந்து முருகன் அருள் தான் நினைக்கிறேன். பாருங்கள், கரெக்டாக பீகாக்கும் வரைஞ்சாச்சு. விளக்கில் இருக்கிறது பார்த்திங்கன்னா எனக்கு என்னமோ வேல் மாதிரி இருந்தது. ஸ்டாரும் வந்தாச்சு, மயிலும் வந்தாச்சு. ஸோ முருகன் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல்னால் பச்சரிசி மாவில் வந்து கோலம் போடுவேன். இன்றைக்கி வந்து லேட் ஆனதுனால நார்மல் கோலம் மாவுலேயே வந்து பார்த்திங்கன்னா கோலம் போட்டாச்சு. மார்னிங் வந்து 3-4 ஓ கிளாக்லாம் எழுந்து சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காக படுத்தாச்சுங்க. இப்போ மார்னிங் எழுந்திரிச்சி வாசல் தெளித்து கோலம்லாம் வெளியே போட்டுட்டு உள்ளேயும் பார்த்திங்கன்னா விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. 6 ஓ கிளாக் முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். ஏன்னா பாத யாத்திரை வந்து ஒரு 6 ஓ கிளாக்காவது கிளம்பலாம் அப்படிங்கிறதுக்காக முன்னாடியே எல்லா ஒர்க்கும் முடித்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா பாத யாத்திரை கிளம்பியாச்சு. வீட்டிலேருந்து வெளியே வந்துட்டோம். பைக்குள்ளே பர்ஸை வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பேகை இதே மாதிரி தான் நோண்டிகிட்டே வந்தாங்க பாப்பா. நானும் பாப்பாவும் மட்டும்தான் கிளம்புனோம். அவங்களுக்கு வந்து மொதல் நாள் ஃபுல்லாக டியூட்டி இருந்ததுனால ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாங்க. சரி ஓகே நம்ம கிளம்பலாம், நமக்கு முருகர் வந்து துணை இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
பார்த்திங்கன்னா மார்னிங் அந்த சூரியனோட இது ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையாகவே நடந்து போகிறது ஒரு சூப்பர் ஃபீல் தாங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் வந்து நீங்களும் பாத யாத்திரை போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த வைபு. பாத யாத்திரை போக போக பார்த்திங்கன்னா வழியில் இது மாதிரி காஃபி, டீ, பிஸ்கட்டு குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்குமே கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி பாட்டிலு எல்லாமே வந்து கொடுத்தாங்க. எல்லாமே ஏதோ ஏனோ தானோ அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லைங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு உட்காந்துட்டு கூட சாப்பிட்லாம். ஸோ நாங்கள் வந்து இதை ஃபஸ்ட் டைம் அப்படின்றதுனால எங்கேயும் உட்காரல. ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் எங்கேயோ ஒரு 2 பக்கம் 3 பக்கம் உட்காந்தோம். அதுவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஃபஸ்ட் டைம் நடக்கிறனால. அப்புறம் ஒரு 2 கிலோமீட்ரு போனோம். தக்காளி சாப்பாடு, கேசரி, அப்புறம் வந்திங்கன்னா மஞ்சள் பூசணி கூட்டு இதெல்லாம் போட்டு கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளே பாருங்கள், இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11 o'clock இருக்கும்னு நினைக்கிறேன். 11ஆ 9:30 தெரியல. ஆனால் ஃபேஸ் அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆயிடுச்சு வெயிலுக்கு. ஸோ அதுலேருந்து ரொம்ப ரொம்ப தூரம் வந்தாச்சு. சிவன்மலைக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 கிலோமீட்டர் இருக்குது. உதடெல்லாம் காஞ்சி போச்சு. தண்ணி ஆனால் நார்மலாக குடிக்கிறத விட நிறையவே தான் குடிச்சிட்டு இருந்தோம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா உதடு காஞ்சி போச்சு. ஃபேஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா 2 பேர்த்துக்குமே கருப்பாயிடுச்சு. ஃபஸ்ட்டு நான் போட்ட வீடியோவுக்கும் இடையில இப்போ போடுறதுக்கும் பார்த்திங்கனாவே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா மரத்தடியில் கொஞ்சம் நேரம் உக்காந்தாச்சு. பாப்பாவுக்கு வந்து டயர்டாக இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் 2 பேர்த்துக்குமே பார்த்திங்கன்னா கால் வலியெல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ இப்போ வந்து கோயில் ரீச் ஆயாச்சு. பாத யாத்திரை போகிறது மோஸ்ட்டாக வந்து ஈவினிங் போனால் நல்லாயிருக்கும். எங்களுக்கு தெரியாதனால நாங்கள் மார்னிங் போனோம். டான்ஸ் பாருங்கள், எனக்குமே ஆடணும் போல் ஆசையாக இருந்தது. நெக்ஸ்ட் டைம் இந்த ஸ்டெப்பை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு முருகனுக்காக ஆடணும் அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணேன். பாருங்கள் கோவிலில் எவ்வளோ கும்பல்னு. ஆக்சுவலாக இந்த வருஷமே டான்ஸ் ஆடணும்னு ஃபீல் பண்ணேன். கடைசி நம்ம மலை ஏறுறது கொஞ்சம் முன்னாடி பார்த்திங்கன்னா வெயில் வந்து ஓவர் ஆயிடுச்சுங்க. நடந்து வர்றதுக்கே கொஞ்சம் சிரமமான மாதிரி ஆயிடுச்சு. அதனால பார்த்திங்கன்னா நான் இறங்குறத பார்த்தாவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
நம்ம வந்து ஸ்லிப்பர் இல்லாமல் நடக்கிறது இதான் ஃபஸ்ட் டைம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெயில்லையும் ஸ்லிப்பர் இல்லாமல் நடந்து பழக்கமே கிடையாது. ஸோ அதனால் எப்படியோ மலை ஏறி வந்தாச்சுங்க முருகனோட அருளால். இதே மாதிரி தான் பால் காவடி, காவடி இதெல்லாம் வந்து நிறைய வந்துகிட்டே இருக்கும் ஒரு 2-3 நாளைக்கு சிவன் மலைக்கு. சிவன் மலை வந்தீங்கன்னாவே ஒரே திருவிழா கோலமாக இருக்கும். வான வேடிக்கை, தேர், கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாதீங்க. சிவன் மலை பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த இயர் மிஸ் பண்ணவங்க நெக்ஸ்ட் இயர் வந்து மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.